அதிமுக பொதுச் செயலாளராக வி.கே.சசிகலா பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு அக்கட்சி தொண்டர்கள் வரவேற்பு தெரிவித்திருக்கின்றனர். அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
நாங்கள் சின்னம்மா என்ன பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு பயந்துருந்தோம். ஆனால் சின்னம்மா, நான் அம்மா வழி தான் போவேன், கடுகு கடுகு அளவு கூட சரி அம்மா வழியை விட்டு போக மாட்டேன், அம்மா வழி தான் போவேன், அம்மா திட்டங்களை முறையேற்றுவேன், கழக கண்மணிகளை எதிரிகளை அழகாக சூப்பராக க்ளீன் பண்ணி நம்ம அதிமுக நூறு வருஷம் என்னைக்கு அம்மா ஆசைப்பட்ட மாதிரி எப்பவும் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியாக இருக்கும், அதிமுக மக்களுக்காக உழைக்கும்.
அம்மா எங்களுக்காக வேலு வேலூர் மாவட்டத்தில் எங்களுக்கு மாடு குத்தாங்க, எங்களுக்கு மாடு குத்தாங்க. அம்மா என் தாயே, நாங்கள் உள்ளார நாங்கள் நல்லா வாழறோம் அம்மா என் தாயே. அதே மாதிரி சின்ன அம்மா வந்து அந்த அம்மா எப்படி செய்தாங்களோ அதே மாதிரி செய்யணும். எங்கள் அம்மா வாழ்க, எங்கள் சின்ன அம்மா வாழ்க.
ஒரு எழுச்சியான நாள் இது. புரட்சி தலைவர் வாழ்ந்த இந்த இடத்துல, எங்கள் அம்மா வந்து உட்கார்ந்து இந்த கட்சியை வளர்த்த இந்த இடத்துல, எங்கள் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு சின்னம்மா அவர்கள் எங்கள் எல்லார் கோரிக்கையும் ஏற்று இந்த தலைமை பொறுப்பை ஏற்று பொதுச் செயலாளராக இங்கே வந்ததை பார்க்கும்போது, ஒரு பெண் இடத்தில் இன்னொரு பெண் வந்து அமர்ந்திருப்பது எங்களை போன்ற பெண்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்குது.
இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக புரட்சித்தலைவி அம்மாவுடைய உடனே துறவரம் சென்ற மாதிரி அம்மா கூட இருந்து இத்தனை ஆண்டு காலம் சிறப்பாக பணி கூட பணியாற்றி செய்த அம்மா அவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் உடன் இருந்து நல்ல முறையில் இனிமே இந்த கழகத்தை நடத்திட எங்களுடைய சின்னம்மா அவர்களை வேண்டிக் கொள்கிறோம்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு நமது சின்னம்மா அவர்கள் கழக பொறுப்பேற்று கழகத்தை காப்பாற்றும் மிகப்பெரிய தலைமையாய் அமைந்து நம் எல்லோரையும் வழிநடத்தி செல்ல நாம் அனைவரும் அயராது பாடுபட்டு ஒத்துழைத்து கழகத்தின் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்கும் சின்னம்மா அவர்களின் வழியில் நடந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் கனவுகளை நினைவாக்க அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
நாங்கள் நித்தம் வணங்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாசியோடு இன்றைக்கு பதவி ஏற்றிருக்கிற சின்னம்மா அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளராக பதவியேற்றிருக்கிற சின்னம்மா அவர்கள் அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களாகிய நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
இதய தெய்வம் அம்மா அவர்கள் சொன்னதை போல இனி ஒரு நூற்றாண்டுகள் ஆனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி நடை போடும், வீர நடை போடும் என்பதற்கு இன்று கழக பொதுச் செயலராக பதவியேற்றுள்ள மாண்புமிகு சின்னம்மா அவர்களே சாட்சி என்று நாளைய சரித்திரம் சொல்லும் என்பதற்கு இருவேறு கருத்துக்களுக்கு இடமில்லை.